இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழு மாதம் முடிந்து எட்டாவது மாதமானது பிறக்க இருக்குது. ஏழு மாதம் முடிந்தது தெரியல, எட்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த எட்டாவது மாதம் சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருக்கும். பலருடைய கேள்விகளுக்கு விடை தெரியும் விதமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எட்டாவது மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆகஸ்ட் மாதம் கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரண மாதிரி இருக்க போகிறதில்ல, சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக யோகங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் உருவாகுது. இந்த யோகங்கள் உருவாகி கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு இந்த ஆகஸ்ட் ஒரு மாதத்துக்கு லட்சாதிபதி ஆகிற அளவுக்கு பணவரவு இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மெயினாக உங்களோட ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஜாக்பாட் ஆஃபர் அடிக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான ஆஃபர் வரும், அதை தக்க வைத்துக்கொள்ள எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்டில் கிரக பயிற்சி என்ன மாதிரியெல்லாம் இருக்குது, அப்புறம் மெயினாக வந்து யோகங்கள் என்னென்ன உருவாகுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்கள் உருவாக மெயின் காரணமே பல கிரக பயிற்சிகள் நிகழ்கிறதுனால தான். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டசாலிகளாக மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் அறிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. ஏன்னா ரக்ஷாபந்தன், ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. அதனால் மத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய சஞ்சாரமும் வலுவாக இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் ஆகஸ்ட்டில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ஆகஸ்ட்டில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கிரகநிலைகள் மூலியமாகவே தெரிந்து கொள்ளுங்கள்.
கிரகநிலைகளில் என்ன கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிற விவரங்களை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சூரியன் கடகராசிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு இந்த மாதம் பயிற்சி ஆவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கும் என்று சூரியன் மூலியமாக சொல்லலாம். அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க சஞ்சாரம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புதன் வந்து ஜூலை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்தார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பார். இதில் இடையில ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலேருந்து தனுசு ராசிக்கு மாறுவார். அதாவது கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமஸ்தானத்துக்கு புதன் மாறுவார். இது வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில் அடுத்த மாதம் செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் சஞ்சரிப்பார். அப்புறம் சுக்கிரன் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதுக்கப்புறம் செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்பது கூறப்படுது. இதை தொடர்ந்து குரு, சனி, ராகு, கேது இவங்களுடைய சஞ்சாரம் எப்படிங்கிறத சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. குரு வந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் ராகுவின் நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு குருவின் பலன்கள் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சனி சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூணு வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனுடைய துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூணுக்கு பிறகுதான் சனி சில சாதகமான பலன்களை உங்கள் ராசிக்கு கொடுக்க இருக்கிறார். அதுக்கப்புறம் ராகு ராகு கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது பொதுவாக சாதகமான பலனை தரும். அப்புறம் கேது கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நாலு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். ஆக மொத்தம் ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள்ளே நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் கன்னிராசியில் இருப்பாங்க. அப்புறம் சனி மீன ராசியில் வக்ரகதியில் இருப்பாங்க. புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களுடைய நிலையும் மாறும். இதுதான் பல மற்றும் நல்ல கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜ யோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகத்தை உருவாக்க செய்யுது. இந்த யோகங்கள், இந்த கிரக அமைப்பு, இதை வைத்து தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதங்கள் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மனதில் இனம் தெரியாத பயம் வந்து அவ்வப்போது வந்து போகும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பயம் போகிறதுக்கு இறை வழிபாட்டில் மனதை செலுத்தணும். அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் உத்தியோகத்தில் அதிகார பதவிகளில் இருப்பவர்களுக்கு சாதனைகள் செய்யக்கூடிய காலம் இந்த டைமு. ஸோ பணத்தை பாதுகாப்பது சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவங்க ரொம்ப கவனத்தோடு எதையுமே வந்து கையாளணும். அதுவும் பெண்களுக்கு மன மகிழும்படியான காரியங்கள் இந்த ஆகஸ்டில் வந்து நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கிறது காண்பீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்கும். அதனால் கவனத்தோடு எல்லாமே கையாளுங்க. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மேல் அதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்களெல்லாம் இனம் கண்டு கொள்வது நல்லது. உங்கள் பணிகளை சரியாக செய்து முடித்தீங்கன்னாவே போதும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். அந்த காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையாமல் மனதை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பிறந்து உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேறும். மெயினாக தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளை மன்னிக்க பழகி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு பதவியை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதில் மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். அந்தபடியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனதைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமாக நடக்கும். ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பலன். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஆகஸ்டில் என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாத பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.